சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு சென்ற நாசா விண்வெளி வீராங்கனையும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான சுனிதா வில்லியம்ஸ் இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு கடந்த மார்ச் பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு திரும்பினார். அவர் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்தபோது விண்வெளியில் தாவரங்கள் வளர்ப்பது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார். பிளான் ஹெபிடேட் செவன் என்ற திட்டத்தின் கீழ் புவியீர்ப்பு விசை இல்லாத சூழலில் அவர் ரொமோயின் லெட்யூஸ் எனப்படும் ஒரு வகை கீரை செடியை வளர்த்து வந்தார். விண்வெளியில் தங்கும் வீரர்கள் தங்களுக்கான உணவை பூமியிலிருந்து எடுத்துச் செல்லும் போதிலும் விண்வெளியில் தாவரங்களை வளர்க்க ஏன் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன? விண்வெளியில் தாவரங்கள் வளருமா? சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பல்வேறு பிரத்யோக ஆய்வுகளை நாசா செய்து வருகின்றது. அதன் மூலம் விண்வெளியில் பல்வேறு வகையான தாவரங்களை நாசா வெற்றிகரமாக வளர்த்தும் வந்துள்ளது. இந்த ஆராய்ச்சியின் முதல் படியாக நாசா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விண்வெளியில் எந்தெந்த மாதிரியான தாவரங்களை வளர்க்க முடியும் என்று சோதனை செய்ய தொடங்கியிருந்தது. அமெரிக்காவின் பெர்சலை தாவரவியல் பூங்காவுடன் இணைந்து கிரோயிங் பியாண்ட் எர்த் என்ற திட்டத்தை நாசா தொடங்கியது. இந்த திட்டத்தின் கீழ் விண்வெளி நிலையத்தில் உள்ளதை போன்ற ஒரு சூழலில் வெவ்வேறு தாவரங்களின் விதைகளை வளர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. புவியீர்ப்பு இல்லாத சூழலில் தோட்டங்களை அமைக்கவும் நாசா சோதனை முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது. வெஜ்ஜி என்று அழைக்கப்படும் காய்கறி உற்பத்தி அமைப்பு விண்வெளியில் தாவரங்களை வளர்க்க உதவும் ஒரு அறையாக உள்ளது. பூமியில் ஒரு தோட்டத்தை போலவே இங்கும் தாவரங்கள் விதையிலிருந்து தலையணை போன்ற ஒரு சிறிய அமைப்பில் வளர்க்கப்படுகின்றன. இந்த அமைப்பில் தாவரங்கள் வளர தேவையான மண் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். இதற்கு தேவையான தண்ணீர் மட்டும் பராமரிப்பாளர்களால் ஊற்றப்படுகின்றது. இந்த அமைப்பின் மூலம் கீரை, தக்காளி உள்ளிட்ட பல வகை பயிர்களை நாசா வெற்றிகரமாக வளர்த்து வந்துள்ளது. வெச்சி திட்டத்துடன் இணைந்து எக்ஸ்ரூட்ஸ் என்ற திட்டத்தின் மூலம் தாவரங்கள் வளர தேவையான மண் மற்றும் பிற காரணிகள் இல்லாமல் ஹைட்ரோபோனிக்ஸ் அல்லது ஏரோபோனிக்ஸ் முறைப்படி விண்வெளியில் தாவரங்கள் வளர்க்கப்படுகின்றன. ஹைட்ரோபோனிக்ஸ் முறைப்படி தாவரங்கள் மண்ணில் இல்லாமல் நீர் மற்றும் ஊட்டச்சத்து கரைசலில் வளர்க்கப்படுகின்றது. ஏரோபோனிக்ஸ் முறையில் தாவரங்களின் வேர்கள் காற்றில் தொங்கவிடப்பட்டு நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் தெளிக்கப்படுகின்றன. மேம்பட்ட தாவர வாழ்விடம் எனப்படும் அட்வான்ஸ் பிளான்ட் ஹேபிடேட் என்ற மற்றொரு திட்டத்தின் மூலமாகவும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தாவரங்களை நாசா வளர்த்து வருகின்றது. இந்த அமைப்பில் தாவரங்கள் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சூழல்களும் சென்சார் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றன. வெப்பநிலை, ஈரப்பதன், ஒளி, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற சுற்றுச்சூழல் காரணிகள் போன்ற தாவர வளர்ச்சிக்கு தேவையான உகந்த சூழல் இந்த அமைப்பில் உருவாக்கப்படுகின்றது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை காமெண்டில் பதிவு செய்யுங்கள்.